வேங்கை வயல் மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் நடைபெற்றிருக்கிறது. அதனால் வெறும் வார்த்தை விளையாட்டிலே கவனத்தில் வைக்காமல்
காலனி என்ற சொல்லை முதல்வர் ஸ்டாலின் நீக்கியது குறித்து பேசிய பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan, வெறும் வார்த்தையால் மட்டும் சாதி ஒழியாது என்றும் திமுக ஆட்சியில்தானே வேங்கைவயல் சம்பவம் நடந்தது என ஆவேசமாக விமர்சித்துள்ளார்.
நடந்த அந்த முப்பது நாட்களுக்கு மேல் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தொடர் திருப்தியா இருந்ததா? மக்களுக்கானது தான் இங்க நடைபெற்றதா? பாஜகவோட பார்வையில எப்படி இருக்கு? ஷார்ட்டா அது எப்படி இருந்து இந்த கூட்டத்தொடர்?
சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல்வேறு ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் வந்திருக்கு. சில நல்ல தீர்மானங்களையும் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கு காலனி என்கின்ற வார்த்தையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதனாலதான் நான் குறிப்பிட்டேன். வெறும் வார்த்தை விளையாட்டினால் சமத்துவம் வந்துவிடாது. ஏனென்றால் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போதும் சமத்துவபுரம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் சமத்துவபுரம் வந்ததற்கு பின்பாக ஜாதிய கொடுமைகள் தமிழகத்தில் மாறிவிட்டதா? இந்த ஆட்சி காலத்தில் தான் பட்டியலின சமூகத்திற்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வேங்கை வயல் மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் நடைபெற்றிருக்கிறது. அதனால் வெறும் வார்த்தை விளையாட்டிலே கவனத்தில் வைக்காமல் நான் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டேன், நூறு ஆண்டுகளை தொட்டிருக்கின்ற ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஆக்கப்பூர்வமாக தீண்டாமைக்கு எதிராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் தலைவர் திரு மோகன் பாகவத் அவர்கள் நூற்றாண்டு விழா செய்தியாக இந்த நாட்டிற்கு சொல்லியிருப்பது, ஒவ்வொரு கிராமத்திலேயும் அத்தனை சமுதாயத்திற்கும் பொதுவான வழிபாட்டு தலங்கள், மயானம், பொதுவான நீர்நிலை. இந்த இலக்கினை நோக்கி ஆர் எஸ் எஸ் மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜியில இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதையே எங்களுடைய அரசியல் செய்தியாகவும் பாஜக எடுத்துக்கொள்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.